தனக்கு ஆண் நண்பர்கள் அதிகம் அப்படின்னும் தோழிகள் குறைவு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க நடிகை lakshmi menon. ரத்ன சிவா இயக்கத்துல விஜய் சேதுபதியோட சேர்ந்து lakshmi menon நடிச்சிருக்க திரைப்படம் தான் றெக்க. இந்த திரைப்படம் வர ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில பிக்னி காட்சியில நடிக்க தயார் அப்படின்னு சொல்லி அதிர வச்சிருக்காங்க lakshmi menon. றெக்க மற்றும் நண்பர்கள் பத்தி லட்சுமி சொல்லும் போது, றெக்க திரைப்படத்துல நடிச்சது ரொம்ப ஜாலியா இருந்தது. அதே சமயத்துல படத்துல என்ன கடத்துற விஜய் சேதுபதி மேல எனக்கு காதல் வரும். அதுக்கு மேல கதையை சொன்னா நான் அவ்வளவுதான். இவரை பத்தி kisukiசுக்கள் எழுதுனா ரசிகர்கள் படிப்பாங்க அப்படின்றதுனால தானே எழுதுறீங்க. அதனால என்னை பத்தி kisukiசுக்கள் வந்தா சந்தோஷம் தான் படுவேனே, வரலனா தான் கவலைப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் டெய்லி காலையில மூணு மணிக்கு எழுந்து தனியா வெளியே போவேன். வெளிநாட்டுக்கு போனா துணிச்சலா தனியாவே போவேன். ஆனா இங்க ஆண் நண்பர்களோட போறேன். எனக்கு தோழிகள் ரொம்ப ரொம்ப கம்மி. நான் தனியா வெளியே போனா என் வீட்டுல பயப்படுவாங்க. வீடு திரும்பினதும் பத்திரமா வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லுவேன். இது இந்தியா, பார்த்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.